எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகம் முற்றுதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் திருவாசகத்தை தனியாக கற்று உணர வேண்டும் என்று விரும்பக்கூடிய அன்பர்களுக்கும் எளிதாக விளக்கம் கிடைக்க ஏதுவாக ஒவ்வொரு பாடலாக பதிவு செய்து விட வேண்டும் என்று ஒரு எண்ணம் எழ தொடர்ந்து பதிவு செய்து வருகிறேன். திருச்சதகம் நூறு பாடல்களுக்கும் தனித்தனியே பொருள் உரைத்து கோமல் சேகர் யூடியூபில் பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது திருவெம்பாவை தொடர்ந்து பதிவு செய்து வருகிறேன். இதுவரை ஐந்து பாடல்களை பதிவு செய்து வருகிறேன். இன்று ஆறாவது பாடலை தொடங்குகிறேன். அன்பர்கள் நூலை வைத்து கொண்டு அல்லது இத்துடன் தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த பாடலை பார்த்து கொண்டு கேட்குமாறு கே கேட்டுக்கொள்கிறேன். ஆறாவது பாடல் இது என்னன்னா, இந்த மார்கழி மாதத்திலே இந்த கன்னி பெண்கள் எல்லாம் வந்து கூடி ஒருவரை ஒருவரை வந்து அழைத்து கொண்டு மடுவை நோக்கி அங்கே நீராடுவதற்காக செல்ல செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அங்கே அம்மையை ஒரு பொம்மையாக செய்து வைத்து இறைவனிடம் வந்து என்ன வேண்டுவது என்றால், எனக்கு வந்து எங்களுக்கு உங்கள் மீது அன்பு, அதிக அன்பு உள்ள ஒரு கணவன் எங்களுக்கு வந்து வரமாக கிடைக்க வேண்டும் என்று அப்படி ஒரு விழைவை அது வந்து வைத்து, உன்னை உன் உன் மீது அன்பு இல்லாதவனே எங்களுக்கு வேண்டாம், உன் மீது அன்பு உள்ளவன் தான் எங்களுக்கு கணவனாக. ஏன்னா அப்படிப்பட்ட ஒருவன் கணவனாக வாய்க்கப்பட்டு விட்டால் இறைவனை நோக்கி பயணிப்பது, இறைவனுடைய திருவடியை எய்துவது எளிது என்ற ஒரு பெரிய ஞானத்தை உள்ளடக்கி ஒரு மனைவியோ கணவனோ ஒருவரை ஒருவர் எஞ்சி இறைவன் மீது வந்து அன்புடையவராக வந்து வாய்த்து விட்டால் அதை விட வந்து பெறக்கூடிய பேர் இந்த உலகத்திலே இல்லை. இறைவனை நோக்கி எளிதாக பயணிக்கக்கூடிய ஒரு வழி. அப்படி வந்து இந்த பெண்கள் வந்து கூடி போகும் பொழுது அந்த சின்ன சிறு பெண்கள் பெரிய பெண்கள் எல்லாரும் கலப்படமாக இருக்கும் பொழுது அந்த பெ சில பெண்கள் வந்து வாசி வாயிலே வந்து நிற்பார்கள், சேர்ந்து போவார்கள். சில பெண்கள் எழுந்து வந்திருக்க மாட்டார்கள். அவர்களை அப்படியே எள்ளி நகையாடுவது போல அவர்கள் அவர்களுடைய திண்மையான பக்தி உணர்வையும் இங்கே வெளிப்படுத்தி அப்படி பாடலாக அமைத்திருக்கிறார். ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வு இது. இப்பொழுது ஆறாவது பாடலை நாம் வந்து பார்ப்போம். அந்த பெண்ணை மானே என்று விളിக்கிறார்கள். அப்போ மானே என்று சொன்னால் மிக அழகியவ, மான் போன்ற மகிழ்ச்சி உடைய நோக்கு உடையவள், இவர்களுடைய அன்புக்கு உரியவள் என்று நாம் சொல்ல நினைக்க வேண்டும். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்ப எழுப்புவேன் என்றலும். அந்த பெண் என்ன சொல்லியிருக்கா, உங்களையெல்லாம் நீங்கள் வந்து என்னை எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு முன்னதாக நானே எழுந்து குளித்து இது நானே எழுந்து தயாராகி உங்களை வந்து நீங்கள் உறங்கிக் கொண்டிருப்பீர்கள் எழுப்புவேன் என்று சொன்னி சொன்னாய் அல்லவா என்று சொல்லி அப்படி சொல்கிறா. அந்த பொண்ணு அப்படி சொல்லியிருக்கா. உங்களை வந்து நான் எழுப்போன்னா அப்போ அவள் வந்து ஒரு கேலி கேலி பண்ணுவது போல தானே சொல்லியிருக்கா. மானே விழித்து அந்த பெண்ணை வந்து உறங்கக்கூடிய பெண்ணை வந்து நோக்கி பேசுகிறார்கள் இந்த வெளியில் வந்து கூடியிருக்கக்கூடிய பெண்கள். நீ நென்னலை நேற்றுன்னு அர்த்தம். நென்னலை நான் நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன், நானே எழுப்புவேன்னு சொன்னீங்களேடி அப்படின்னு கேட்குறாங்க. என்றாலும் என்று சொல்லியும் நானாமே வெக்கம் இல்லாமல் போன திசை பகர, இப்போ எங்கடி போயிருக்கு, எந்த திசையில் நீ போயிருக்க, ஏன் தூக்கத்தில் உறக்கத்தில் ஆழ்ந்து போயிருக்கியே, அது வந்து சொல்ல முடியுமா உன்னால்? சொல்ல மாட்டேங்கிறியே. நாங்கள் வந்து இப்போ இவ்வளோதெல்லாம் வீதியில் வந்து ஒழித்து இறைவனுடைய புகழையெல்லாம் பாடி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து எப்படி உனக்கு அது வந்து விழவில்லையா, காதில் விழவில்லையா? இன்னும் புலர்ந்தின்றோம், இன்னும் உனக்கு வந்து பொழுது புலரலையா? நீ தானே வந்து புலர்வதற்கு முன் எழுந்து நானே வந்து உங்களை எழுப்புவேன்னு எங்கள்கிட்ட சொன்னியே, எங்கே போன நீ அப்படின்னு கேட்குறார். வானே நிலனே பிற பிறவே அறிவறியான். வானில் உள்ள தேவர்களாக இருக்கட்டும், நிலத்தில் உள்ள பல்வேறு வகைப்பட்ட உயிரினங்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், யாராலையும் அறிவு அறிதற்கு அறியான் வந்து என்னுடைய பெருமான். பிறவே வேறு வானத்தில் வாழக்கூடியவர்கள், நிலனில் வாழக்கூடியவர்கள், பிற உயிர்கள் யாராலையும் வந்து அறிய முடியாத எங்கள் பெருமான். ஆனால் அடியோங்களாகிய அடியார்களாகிய நமக்கு வந்து தானே வந்து தானே என் வந்து என் உளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் என்பது போல தானே வந்து எம்மை தலையளித்துட்டுனா, தலையளித்தல்னா மேலான கருணையை வந்து அளித்தல்னு அர்த்தம். தானே வந்து நம்ம நம்முடைய செயல்பாட்டை வந்து பார்த்து, மன உருக்கத்தை பார்த்து, இறைவனை நோக்கி நம்முடைய இச்சையை அன்பை வந்து பார்த்து அதற்கு மேலே அங்கே இருக்க முடியாமல் தானாகவே இறைவன் இங்கே வருகிறார். அதாவது உள்ளத்தில் இருக்கக்கூடிய பெருமானை வெளிப்படுவதாக தான் நிறைய தொடர் பிற ஆச்சாரியர்கள்லாம் எழுதியிருக்கிறார்கள். வெளியில் வந்து இருந்து இங்கே வருகிறார் என்பது ஒரு உபச்சாரமாக சொல்லக்கூடிய வழக்கு. முன்னதாகவே நமது உள்ளத்திலே அங்கே இருக்கிறார். தானே வந்து எம்மை தலையளித்திட்டு மேலான கருணையை அளித்திட்டு ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல்பாடி. வான்வார் கழல்பாடினா வான்னா இந்த இடத்துல மேலானன்னு அர்த்தம், வார்கழல்னா நீண்ட கழல். அந்த பெருமானுடைய திருவடியை எல்லாம் வந்து போற்றி பரவ பரவடி பாடி நாங்களெல்லாம் பாடி வருகிறோம் இல்லையா, வந்தோருக்கு உன் வாய் திறவாய். நாங்கள்லாம் இறைவனுடைய பெருமைகளை தானாக வந்து நமது எங்கள் உள்ளத்திலே நமது உள்ளத்திலே புகுந்து அருள் செய்யக்கூடிய கருணையை செய்யக்கூடிய பெருமானுடைய பெருமைக்குரிய மேலான திருவடிகளை எல்லாம் போற்றி பரவி பாடி பரவி வருகிறோமே, அப்படியெல்லாம் வந்திருக்கோமே, உனக்கு காதில் வந்து விழவில்லையா, அறியவில்லையா, நீ இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறாயே, வந்து உன்னுடைய கதவை திறடி அப்படிங்கிறா. எப்படி வந்து இறைவன் வந்து நம்மை வந்து தானாக ஆட்கொள்வான்னு பிற ஆச்சாரியர்கள்லாம் சொன்ன சில சில தொடர்களை நாம் வந்து பார்க்க வேண்டும். ஏன்னா திருவாசகம் என்கிற எல்லையை தாண்டி அன்பர்கள் எல்லாம் பலர் வந்து வரவில்லை, வர வேண்டும். பிற திருமுறைகள்லேயே நிறைய கொட்டி கிடக்கின்றன ஞான செய்திகள்லாம். அப்பர் பெருமான் சொல்றாரு, அந்திவட்ட திங்கட்கண் ஐயன் ஐயாறு அமர்ந்து வந்து என் புந்தி வந் வட்டத்திடை புக்கு நின்றானையும்.
அந்தி வட்ட திங்கன்னா அழகிய வட்டமுடைய அந்த நிலா இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய ஐயாறில் இருக்கக்கூடிய பெருமான், அங்கே அமர்ந்திருக்கிற பெருமான், அவர் வந்து என் புந்தி வட்டத்தில்னா என்னுடைய உயிர் அறிவில் புக்கு நின்றாணையும் என்று பாடியிருக்கிறார். பொய் என்பேனோ அதை போய் நான் வந்து பொய் என்று சொல்ல முடியுமா? நான்காவது திருமுறை தொண்ணூத்தெட்டாவது பதிகம் முதல் பாடல். அங்கே வந்து பகையெல்லாம் தீர்த்தாண்டாய் நீயே என்றோ, திருத்தாண்டகம் ஆறாவது திருமுறை நாற்பத்தோராவது பதிகம் முதல் பாடல், பகையெல்லாம் தீர்த்தாண்டாய் நீயே என்றோங்கிறார். சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்றார், குற்றம் ஒன்று அடியார்களானால் கூடுமாறு தன்னை கொடுப்பானே, தன்னையே அவர்களுக்கு கொடுத்து விடுவானே என்று சொல்லியிருக்கிறார். தான் தலையளித்து அருள் செய்யக்கூடியது. சிந்தனை புகுந்து எனக்கு அருள் நல்கி என்று திருஞான சம்பந்தர் சொல்றார். ரெண்டாவது திருமுறை நூற்றி பதினோராவது பதிகம் ரெண்டாவது பாடல் திருவாய்மூரில் காட்சி, அந்த ஆடல் காட்சியை காணும் பொழுது அதை பாடும் பொழுது சிந்தனை புகுந்து எனக்கு அருள் நல்கி என்று சொல்றாரு. நனவிலும் கனவிலும் நாளும் தன்னொழி நினைவிலும் எனக்கு வந்து எய்தும் நின்மல்னு திருக்கருக்குருவியில் திருக்கருக்குடி திருஞான சம்பந்த பெருமான் மூன்றாவது திருமுறை இருபத்தோராவது பதிகம் முதல் பாடலில் சொல்லியிருக்காரு. அதுபோல் சுந்தரசாமூர்த்தி சாமிகள் மோராந்து ஓரொரு கால் நினையாது இருந்தாலும், ஒவ்வொரு கால் நம்ம அப்படி தானே நினைக்கிறோம், எப்போ பார்த்தாலும் இறைவனை நினைத்து கொண்டிருக்க வேண்டும்னு நினைக்கிறோம், மறந்துடுறோம். டெய்லி நம்ம தினமே வந்து சிவபுராணம் படிக்கணும்னு நினைக்கிறோம், ரெண்டு நாள் படிக்கிறோம், மூணாம் நாள் மறந்துடுறோம். எப்போ பார்த்தாலும் சிவநாமம் எந்த அளவுக்கு அதிகமாக சொல்லணும்னு நினைக்கிறோம், அப்போ வந்து மறந்து போயிடுறோம். ஒரு நாளைக்கு நூறு தடவை சொல்லணும்னு நினைக்கிறோம், மூணு நாளைக்கு மறந்து போயிடுறோம் இல்லையா? அப்படி இருந்தால் கூட அன்பை வந்து இறைவன்கிட்ட வைத்து விட்டார் அவரே வந்துடுவாருங்கிறார். மோராந்து ஓரொரு கால் நினையாது இருந்தாலும் வேறா வந்து என் உளம் புகவல்ல பெ மெய்ப்பொருளே என்று ஏழாவது திருமுறை இருபத்தோராவது பதிகம் மூணாவது பாடல் திருக்கச்சி மேற்றளி என்றதில் மோராந்து என்றால் தனியாக, ஓரொரு கால் நினையாது இருந்தாலும் எப்பொழுதுமே ஒன்று தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், எப்பயுமே ஒன்று தான் மறவாது வந்து நினை நினைத்து கொண்டே இருப்பேன். அப்படி நினைக்காம தனியாக வேறு சிந்தனையில் உன்னை வந்து முற்றிலுமாக மறந்து இருந்தால் கூட நீ வந்து என்னை வந்து ஆட்கொள்வாங்கிறாரு. மோராந்து ஓரொரு கால் நினையாது இருந்தாலும் வேறா வந்து என் உள்ளம் புகவல்ல மெய்ப்பொருளே என்று சொல்லி பாடியிருக்காரு. துஞ்ச வருவாரும் தொழுவிப்பாரும் நெஞ்சம் புகுந்தென்னை நினைவிப்பாரும் என்று சொல்லி திரு ஆலங்காட்டில் திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்காரு. வழியை வந்து ஆட்கொண்ட வள்ளல் சுந்தரமூர்த்தி சாமிகளே அப்படி தானே செஞ்சார். அற்புத பழ ஆவணங்காட்டி அடியனாய் என்னை ஆளது கொண்ட நற்பதத்தை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கிறேனே என்று திருநள்ளாறில் பாடியிருக்கார். அதுபோல் அடியார்கள் இறைவன் மீது நம்ம அன்பு வேற எதுவுமே நீ கொடுக்க வேண்டாம், சொத்து பத்து அது இது எதுவுமே தேவையில்லை. மெய்யான அன்பு இருந்தால் தானாகவே வந்து இறைவன் உள்ளத்தில் குடி கொண்டு விடுவான் என்று நிறைய தொடர்கள்லாம் இருக்கின்றன. தானே வந்து தானே வந்து தலையெழுத்திட்டு தன்னுடைய மேலான கருணையை காட்டி கொண்டு அருளும் வான்வாழர் கழல் பாடி அருளக்கூடிய இந்த அருளை வந்து இங்கே சேர்த்துக்கணும். அந்த வந்து மேலான அந்த நீண்ட கழல்களை வந்து ப அதையெல்லாம் நாங்கள் போற்றி பாடி நாங்கள்லாம் வந்தோம், வந்திருக்கிறோம் இல்லையா, உன்னுடைய வாய் திறவாய். நீ இப்போ சொல்லு, ஏன் தூங்குற, எங் எங்களை வந்து எழுப்புவே என்று சொன்னா எல்லாம் இப்பொழுது தூங்கி கொண்டிருக்கிறாயே என்கிறார்கள். ஊனே உருகாய், உனக்கு அந்த ஊன் உருக்கம் வராதா? உன்னுடைய உடல் வந்து இறைவனை நினைத்து உருகாதா? உயிர் அறிவு உருகினால்தான் வந்து உடலில் வந்து அந்த மெய்ப்பாடு வரும், உடல் வந்து உருகும். ஊனே உருகாய் என்றால் உன்னுடைய உயிரறிவிலே இறைவனை பற்றிய உருக்கமே இல்லையா என்று அப்படி பொருள். அது ஆகு பெயராக உயிருக்கு நம்ம எடுத்து கொண்டு செல்லணும். உனக்கே உரும், உனக்கு தாண்டி இதெல்லாம் தகும், இப்படியெல்லாம் பேசுவேன், உங்களை நானே எழுப்புவேன்னு சொல்லுவேன், இறைவன் மேலே எனக்கு அவ்வளோ அன்பு இருக்குது இவ்வளோ அன்பு இருக்குன்னு சொல்லி எங்களை எல்லாம் விஞ்சி பேசுவேன். ஆனால் இப்படி வந்து உறங்கி கொண்டிருக்கிறாய். இவ்வளவு நாங்கள் வந்து இறைவனை போற்றி பரவி அவருடைய திருவடியெல்லாம் போற்றி பரவி இப்படியெல்லாம் வந்து வந்து எழுப்பியும் நீ வந்து எழு எழாமல் இருக்க, இது உனக்கு தாண்டி தகும் அப்படின்னு சொல்லிட்டு எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடையலோர் எம்பாவாய். இந்த எமக்கும் என்பதற்கு முன்னாடி உனக்கும் என்பதை சேர்த்துக்கொள்வோம். உனக்கும் எனக்கு எமக்கும் ஏனோருக்கும் எல்லாருக்கும் வந்து தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான் இருக்கிறாரு, எல்லோரையும் உயிர்களையும் வளர்த்து எடுக்கிறாரே, அந்த பெருமானுடைய பெரு பெருமையெல்லாம் நாம் பாடுவோம். ஏலோர் எம்பாவாய் என்பது அசைச்சொல் என்று நாம் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இனியேனோ எமக்கும் இது உறங்கிவிட்டால் இனிமையாக வந்து இன்றையோட வந்து இதை முடிச்சுக்கோ, நாளையில நீ சொன்னபடியே முன்னதாகவே எழுந்து விடு. இனியேனோ உனக்கும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை, நமக்கு வந்து தலைவனாக இருக்கக்கூடிய பெருமானே, அவருடைய பெருமைகளை எல்லாம் வந்து நம்ம அதிகாலையிலே எழுந்து போற்றி பாடி நம்முடைய விளைவாகிய நமக்கு வந்து இறைவன் மீது மட்டற்ற அன்பு, நம்மை விட வெஞ்சிய அன்பு உடைய ஒருவனே கணவனாக வேண்டும் என்று இறைஞ்சுவோம் என்று சொல்லி இப்படி பாடி நிறைவு செய்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.